துணைவேந்தர் நியமனம் செய்வது தொடர்பாக தமிழக அரசாங்கம் ஒரு கவர்மெண்ட் ஜிஓ ஆர்டர் பாஸ் அதுக்கு சென்னை உயர் நீதிமன்றம் அதை எதிர்த்து போ நம்ம தமிழக அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சதா சொல்லிட்டு ஒரு செய்தி வேலையாயிருக்கு அதோடைய உண்மை பின்னணி என்னன்றத கொஞ்சம் சொல்ல முடியுமா வணக்கம் உச்ச நீதிமன்றத்தில் அவங்க போட்டதுன்னா அன்னைக்கே வந்து அதனுடைய வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்கள் என்ன சொல்கிறாரு இல்லை இல்லை நீங்கள் கேட்காதீங்க இந்த வழக்கையே வந்து நாங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு மாற்றத்துக்கு ஒரு அவசர ஆணைக்கு கேட்டிருக்கோம் அதான் நீங்கள் கேட்கக்கூடாது அது வந்து உங்கள்கிட்ட சொல்ல சொன்னார் சீஃப் ஜஸ்டிஸு அதுக்கான ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கோம் பாருங்கன்னு அது இருக்கட்டும் அதனால் இன்றைக்கி உங்களுக்கு எதாவது ஆர்டர் உங்களுக்கு ஆர்டர் வந்திருந்தால் நான் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு கட்டுப்படணும் இப்போ கையில் உங்களுக்கு எந்த தடையான இல்லாத போது நாங்கள் விசாரிக்கிறோம் உங்கள் தரப்பில் இருக்கிற விஷயம் சொல்லுறோம் அதையும் நான் எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் ஆனால் திருப்பி திருப்பி பாஜக அப்படி இப்படி அதே பேசிட்டு இருந்தா அதெல்லாம் நம்ம முதல்ல சொல்லிட்டோம் அதனால வந்து அந்த வழக்கு தான் நீங்க என்ன பண்ணியிருக்காங்க வருகிற இருபத்தி ஆறாம் தேதி உச்ச நீதிமன்றத்துடைய கோடை விடுமுறையில இருக்கிற அமர்வு வந்து கேட்க போகுது அதில் கொண்டு வராங்க அதில் வர நீதிபதிகள் வேறு சூரிய தக்கருங்கிற வரும் இன்னொரு நீதிபதி நீதியரசர்கள் அந்த பெஞ்சு அந்த அமர்வு முன்னாடி தான் வருது அதில் அவங்க கேட்டது இந்த கேஸை வந்து மாற்றத்துக்கு கொண்டு வரணும் காரணம் என்னன்னாக்க அந்த கவர்னருடைய துணை ஆளுநர்கள் துணைவேந்தர்களுடைய அப்பாயின்மெண்ட்டுக்கு நாங்கள் அமல் மண்ணி பண்ணுறதை வந்து ஆளுநர் வந்து தடுத்து போற மாதிரி இங்க ஒரு வழக்கு போட்டிருக்காங்க இது அவதூறுன்னு சொல்லி தான் போயிருக்கோம் சொல்லி சொன்னாங்க அது எப்படி அவதூறாகும் நீங்க வந்து மத்திய அரசினுடைய சட்டத்தை மீறி நீங்க மாநில அரசு சட்டத்தை செயல்படுத்துறது அவங்க கேள்வி கேட்டு போயிருக்காங்க இது வந்து ஒரு இறையாண்மையை சம்பந்தமான ஒரு கேள்வி இதுதான் இறையாண்மை சம்பந்தமான வழக்கு இது வேற வழக்கு அது வேற வழக்கு அதோட சேர்த்து கேட்கணும்னு சொல்ல வந்தோம்னா இந்த கூட்டாட்சி தத்துவம் மாநில சுயாட்சி எல்லாமே இறையாண்மையில வருது நேற்று பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டர் வருது ஏன்னா இந்த விஜய் ஈடி வந்து அமலா அந்த டாஸ்மாக் வழக்குல விசாரணை தொடரக்கூடாது தடையான செய்கிறோம் இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக அமலாக்கத்துறை செயல்படுகிறது அப்படிங்கிறது கருத்து நீங்கள் செயல்படுறீங்க அதனால் வந்து புறம்பானது நாங்கள் நிறுத்துகிறோன்ட்டு நீங்கள் இந்த நேரத்தில் முக்கியமாக கலந்து இதே வார்த்தையை வச்சு தான் முதல்ல அமலாக்கத்துறை எங்களை கேட்டுட்டு தான் உள்ளே வரணும் சிபிஐ எங்களை கேட்டு தான் வரணும் அதாவது கூட்டாட்சி தத்துவத்தில் நாங்கள் அனுமதித்தான் வரணுங்கிற ஒரு வழக்கு போட்டாங்க முதல்ல உயர் நீதிமன்றத்துல அந்த வழக்கு செந்தில்குமார் வேறு சந்தனன் குமார் முன்னாடி வந்தது உடனே இவங்க என்ன சொன்னாங்க இல்லை இல்லை நாங்கள் வந்து நீங்கள் வந்து இங்கே கேட்க மாட்டேங்கிறேன் நாங்கள் உயர் உச்சநீதிமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறோம்னு சொல்லிவிட்டு வேறு மாநிலத்துக்கு மாற்றணும் இதே கேள்வி அதாவது வந்து அமலாக்கத்துறை பர்மிஷன் கேட்காம வந்து பண்ணதுனால இந்த விசாரணையை செல்லாத அறிவிக்கணும்னு சொல்லி வேறு மாநில கோர்ட்டுக்கு இதை மாற்றம் செய்யணும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க அப்போ உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அந்த வினோத் கண்ணா என்ன சார் அதெல்லாம் பிரச்சனையே இல்லை நீங்க சென்னை உயர்நீதியாரு அதுதான் நீர் எஸ் எல் சுப்பிரமணியனுடைய அமர்வு கேட்டு ஆட்சியா மாநில ஆட்சியா எல்லாத்தையும் பார்த்து அதற்கான விளக்கங்கள் அதுல வந்துருச்சு அதை வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஆணையை ஃபுல்லாக பார்த்தாங்களா என்னன்னு தெரியல இது கூட்டாட்சி தான் முதலீடு நிராகரிக்கிறது முதல் ரவுண்ட் ஆஃப் முதல் சுற்று வழக்கில் உச்ச நீதிமன்றமே தள்ளுபடி செய்ய இங்கே போய் நீங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு போங்க நாங்கள் அப்போ அந்த உயர்நீதிமன்றத்தை அதை பற்றி சமாச்சாரம் போட்டாங்க போட்டதுக்கப்புறம் இப்போ உச்சநீதிமன்றத்தில் போய் கேட்டால் கூட்டாட்சி தத்துவத்துக்கு இப்போ கூட்டாட்சி தத்து தத்துவத்திற்கு எதிரானது அமலாக்கத்துறை செயல்படுகிறது சொன்னாலும் சொல்லிட்டு மார்க்கெட்டு எங்கே பார்த்தாலும் கொக்கரிகிறாங்க இளங்கோ என்ஆர் இளங்கோ அவர்கள் அப்புறம் வில்சன் வில்சன் அவர்கள்லாம் இப்போ இன்றைக்கி நீங்கள் பப்ளிக் டொமைன்ல போங்க சுப்ரீம் கோர்ட் டெய்லி ஆர்டருங்கிற ஒரு கேப்ஷன் வரும் அந்த கேப்ஷனில் போயிட்டு நேற்றிய டேட்டை போட்டு சீஃப் ஜஸ்டிஸோட இது போடுங்க சிஜேன்னு வரும் அந்த பெஞ்சோட டெய்லி ஆர்டர் போட்டு பாருங்கள் இந்த அந்த ஆர்டர் வரைச்சு இதனுடைய தடையாண்டு தடை ஆணையாண்டு இருக்கும் அதில் இந்த அமலாக்கத்துறை எல்லையை மீறுகிறதுங்கிற வார்த்தை வந்திருக்கான்னு போய் பார்க்க சொல்லுங்கள் பார்க்க சொல்லிட்டு அப்படி இருந்தால் நான் ஒரு வழக்கறிஞ என்ஆர் இளங்கோ அவர்களும் வில்சன் அவர்களும் இன்னைக்கு உடனே அவங்க பேஸ்புக்லயோ ட்விட்டர்லயோ போடணும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்து பேஸ்ட் பண்ணி போடணும் போடுவாங்களா எனக்கு கிடையாது காரணம் என்னன்னாக்க போனையே பயன்படுத்தலையா பயன்படுத்த போறப்போக்கில் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க நாங்கள் வழக்கடிகள் காத்துட்டு இருக்கும்போது போது வழக்கறிஞர்கள்லாம் நீதி அரசர்கள் அது வந்து அவங்களுடைய கருத்து தெரிவிப்பாங்க அது போற அப்சர்வேஷன் அது பாசிங் ரிமார்க்ஸ்னு எங்கள்கிட்ட சொல்லுவான் சட்ட ரீதியாக சொல்றது பாசிங் ரிமார்க்ஸ் போற போக்கில் சொல்கிறது எங்களுக்கு இந்த மாதிரி தோணுதுங்க நீங்கள் ஆனால் சட்டத்தில் கிடையாது அவங்களுடைய மனசாட்சி விதமாக லாஜிக்காக மாரலி லாஜிக் வாங்க மன ரீதியாக எங்களுக்கு படுறதுன்னு சொல்கிற கருத்துக்கு பேர் தான் பாசிங் ரிமார்க்ஸ் வர அப்சர்வேஷன் சொல்லுவாங்க இந்த மாதிரி விஷயத்த வாயால் சொல்கிறது ஆனால் அந்த ஆட அந்த ஆணை காப்பியில் வராது அந்த ஆணையுடைய நகல்ல இருக்காது அந்த மாதிரி தான் அவங்க சொன்னாங்களே தவிர அதுவே தத்துவமாக சொன்னாங்கன்னு எந்த இடத்துலேயும் இல்லை அவங்க சொன்னது ரெண்டே வார்த்தை தான் அது நேற்றுக்கு உச்ச நீதிமன்றத்துடைய கோடை விடுமுறைக்கான கடைசி வேலை செய்யும் நாள் அப்போ வேக வேகமாக கட்ட நகர்த்துறாங்க அதில் இந்த வக்போர்டுடைய இறுதி ஆணையை வந்து தலை ஆணைக்கான அந்த நாலு நாள் கேட்ட வழக்கோட முடிக்கணும் அதை முடிக்கிறாங்க முதல்ல உடனே அடுத்து கமான் கமான் வாட்டி சார் வாட்டி சார் அடுத்து சொல்லிட்டு டக்கு டக்குனு செயல்பட்டாங்க ஸோ இது முழுமையாக விசாரித்து எதிர்தார்ப்புடைய பதில்களை வாங்கி போட்டு கொடுத்த தடை ஆணை கிடையாது அதை மக்களை நல்லா புரிஞ்சுக்கங்க இதுதான் உண்மை இது ஒருதலை பட்சமாக அவசரத்தில் சொல்லப்பட்ட அவர் கிளம்பி போகிறத்து சொன்ன அந்த வார்த்தைகள் தான் அந்த வார்த்தைகள் அந்த ஆணை தான் அந்த ஆணை இந்த ஆணை வருகிற ஜூலை தேதி திருப்பி வருது கோடை அப்புறம் முதல் நாளில் அந்த நாள் வரும்போது அமலாக்கத்துறையிலேருந்து அவங்க எல்லா எல்லாத்தோடய ஒரு பதிலரை போடுவானால் உச்ச நீதிமன்றமே ஒரு ஆச்சரியத்திற்கு உள்ளாகக்கூடிய தருணம் இருக்கிறதுங்கிறத நம்ம பதிவு செய்ய விரும்புகிறோம் ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தின் போது அவர் பேரனை மிக நீதியரசர் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் நீதியரசர் ராஜேஷ் அவர்கள் கேட்கும் போது நடந்த விஷயம் என்னன்னாக்க இப்பொழுதுக்கு என்னென்ன எங்கள் தரப்புல இருக்கோ எந்த அளவுக்கு நாங்கள் விசாரணை முடிச்சிருக்கோமோ எல்லாத்தையுமே இவங்க சொல்ல இன்னொரு சந்தேகம் என்னன்னாக்க உச்ச நீதிமன்றம் வந்து தனி நபர்களை வந்து நீங்க விசாரிங்க ஒட்டுமொத்த அரசு நிறுவனத்தையும் நீங்க குற்றம் சொல்லாதீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க இப்போ அமலாக்கத்துறை தனிப்பட்ட நபர்களுக்கு சம்மன் கொடுத்து விசாரணை செய்வதற்கான சாத்திய கூறுகள் ஏதாவது இருக்கு முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம் தான் நேற்றுக்கு நடந்த திரு இவரு பேர் என்ன நம்ம உயர் நீதிமன்றத்துல சுவாமி ஜி ஆர் சுவாமிநாதன் மாண்புமிக நீதி அரசர் முன்னாடி வந்த போதும் தமிழக வழக்கறிஞர் தலைமை வழக்கறிஞர் திரு பி எஸ் ராமன் அவர்கள் இது சிபிஐ விசாரிக்கணுங்கிற அது பொது நல்ல வழக்கில் நீங்கள் சிபிஐ விசாரிக்கணுங்க இது கேட்குறாங்க டிரான்ஸ்பர் பண்ணணுன்னு ஆனால் இந்த புகாரை அளித்தவர்களும் அதில் வந்து அதில் வந்து பார்ட்டிகளை சேர்க்கப்படணும் அவங்களையும் கொண்டு வரணும்னு சொன்னாங்க சொல்லிவிட்டு அவரே சொல்கிறாரு அது வந்து முக்கியம் கிடையாது ஏன்னாக்க நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்க்கலாம் சேர்க்கணுன்னா ஒரு சின்ன ஒரு டெக்னிக்கல் டிஃபெக்ட் தான் அதுவும் பெரிய விஷயம் இல்லை அதையும் ஒத்துக்கிட்டாரு இருந்தாலும் உயர்நீதிமன்றம் அவங்களையும் சேர்த்துருங்கன்னு சொல்லி அமலாக்கத்துறைக்கு சொல்லியிருக்கு அவங்களையும் சேர்க்குறேன்னு தான் மூணு வாரம் தா வாயிலாக இருக்கு இந்த மூணு வாரங்கள் இடைப்பட்ட காலத்தில் எஃப்ஐஆர் வந்து எங்கேயுமே இல்லைங்க இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கேட்டதா சொல்றாங்க முதல் குற்ற பத்திரிகை எங்க அதுக்கப்புறம் இல்லை நீங்கள் என்ன இந்த அமலாக்கத்துறை வழக்க காட்டுவீங்க அது எங்க மூவாந்திரம் கேட்டதா சொன்னதா சொல்றாங்க எஃப்ஐஆர் காப்பி யாரா இருந்தாலும் இன்னைக்கு போய் பப்ளிக் டொமையில பார்க்க முடியும் டிஏவிசியோட பப்ளிக் டொமைன் இருக்குது அந்த பப்ளிக் டொமைன்ல போய் நீங்கள் இ சர்வீஸில் போயிட்டு நீங்கள் எஃப்ஐஆர் கார்டே டவுன்லோட் பண்ண முடியும் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருக்குது நாற்பத்தி ஒரு காப்பிகள் கிடைக்கும் அதை நீங்கள் பார்த்தே தெரிஞ்சுக்கலாம் அது நீதிமன்றம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை உடனே அவங்க கிளர்க்கிட்ட சொல்லி டவுன்லோட் பண்ணி எடுத்து கொடுப்பா பிரிண்ட் எடுத்து கொடு அதான் முடிஞ்சிது அதனால இவங்க கொடுக்கணும் அவசியமே இல்லை அப்படி இருக்க அப்படி கேட்டார் அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னதெல்லாம் அப்புறம் அப்படியே மக்கள் வந்து ஏமாத்துறாங்க திமுக நாங்கள் வழக்கறிஞராக சொல்கிறோம் நீங்கள் இப்போ பொது மனிதனங்க கூட உங்கள் எஃப்ஐஆர் காப்பி கிடைக்கலனாக்கா நீங்கள் இப்போ கூட மாணவி வழக்கில் பேரோட போஸ்டோ வழக்கில் வந்து பேரெலாம் நாங்க சொல்லி தவறுன்னு சொல்லி வன்மையாக கண்டிச்சது அந்த மாதிரி பாலியல் குற்ற வழக்கில் மட்டும் எஃப்ஐஆர் வராது இந்த மாதிரி சாதாரண இருந்தாலும் உடனே இருபத்தி நாலு மணி நேரத்தில் பொது வெளியில் போடுறாங்க யாராக இருந்தாலும் எடுத்துடலாம் இப்ப இந்த நாற்பத்தி ஒரு வழக்கு எஃப்ஐஆர் இருக்கு முதல் தகவலா இருக்கு யாரும் ஜனங்க எடுக்கலாம் அப்படிங்கிற பட்சத்துல அதை காட்டுங்கன்னா அது படிச்சுட்டு போயிடுறாங்க ஏன் உச்ச நீதிமன்றம் அந்த வேலையை செய்யல நேத்துக்கு அப்ப அவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்கப்பா நானும் டவுன்லோட் பண்ணி சொல்றேன் எங்க கிளர்க்க இந்த பெஞ்ச் கிளர்க்க கோர்ட் ஆஃபீஸர்ட்ட பாத்துருக்கலாமே இதுக்கு இளம்ப வந்து சொல்லுவாரா இல்ல அவர் வேற என்ன பில்சன் வந்து சொல்லுவாரா இது நடைமுறை நீதிமன்றங்களுக்கு நடைமுறை அப்ப அப்ப அதுக்காக இது இல்லை பார்க்கல நாப்பத்தி ஒரு பேருக்கு தனியா இருப்ப சரி நாற்பத்தி ஒரு பேரையும் தனியா விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னானாக்க நான் சொன்ன மாதிரி இப்ப குற்றத்தை குற்ற இன்னைக்கு கூட ஒரு ரீசண்டா ஒரு வீ வீடியோ வெளியில வந்திருக்கு ஒரு மதுபான கடையில வேலை செய்யற ஒரு ஊழியர் தான் எந்த அளவுக்கு அச்சு திருச்சி பக்கத்துல நினைக்கிறேன் தான் எந்த அளவுக்கு அச்சுறுத்தப்பட்டான் போலீஸும் காவல்துறையும் இந்த அமலாக்கத்துறையும் சரி இந்த சாரா தாஸ்மாக் கடைகள் நிர்வாகமும் கேட்டு அவர் எந்த அளவுக்கு ப படுத்தினாங்க தற்கொலை அளவுக்கு போச்சுங்கிறகமாக இன்னைக்கு பப்ளிக் உள்ள பேசுறாரு இது குறித்து கூட மக்கள் தலைவர் அழைக்கப்படுகிற திரு அண்ணாமலை அவர்கள் டேக் பண்ணி வீடியோ விட்டுருக்காரு அப்படி இருக்கிற பட்டத்தில் நீங்க இப்போ நாற்பத்தி ஒரு பேருடைய வழக்குகளை தனியாக விசாரிக்கணும் போற சமயத்தில் அவங்க எந்த அளவுக்கு குடும்பமும் அந்த தனிப்பட்ட நபர்களும் வேதனைக்கு உள்ளாக்கப்படுவாங்க மிரட்டப்படுவாங்க அப்போ எங்க இந்த நீதி கிடைக்கும் இப்போ நாற்பத்தி ஒரு பேருடைய வரவு செலவு ஒரு கடை இப்போ நாற்பத்தி ஒரு பிரான்ச் இருக்குது மெயின் ஆஃபீஸ் இங்கே எக்வோட டாஸ்மாக் அங்க அங்கே இல்ல வழக்கெல்லாம் அங்கே தானே சப்மிட் பண்ணுவாங்க அங்கே தானே ஒப்படைப்பாங்க அங்கே இடத்துல இருந்து எடுத்துட்லாமா அந்த தகவலை நீங்கள் தனித்தனியாக விசாரிக்கிறது காணொலி காட்சி மூலமாக நாற்பத்தி ஒரு பேரையும் மொத்தமாக நிற்க வச்சு விசாரிச்சு இல்லாமல் இப்போ ஒரு வழக்கு சம்பந்தம் ஒரு ஜிஓவை பண்ணி ஒருத்தர் வந்து ஒரு கேஸ் போடுறாரு இப்போ டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்லேயே தவறுதலாக ஒரு ஜீவோ வந்திருக்கு அப்படி நான் பிஏட் வந்து எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஒருத்தர் கேஸ் போட்டால் அவரை பத்து பேர் இருப்பாங்க அத்தனை பேர் தனித்தனியாக போட மாட்டாங்க அதை ரெஃபர் பண்ணி அந்த ஆர்டர் வந்தாலே அது எல்லாருக்கும் பொருந்தும் ஏன்னா டிபிஐங்கிறது ஒரே மெயின் ஆஃபீஸ் இங்கே சென்னையில தான் இருக்கு அதை அட்ரஸ் பண்ணி போட்டாலே போதும் இப்போ தனித்தனியாக ஒவ்வொரு டிஓ ஒவ்வொரு மாநில மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட கல்வி அது அலுவலர் தனித்தனியாக விசாரிக்கணுமா அப்படி கிடையாது மொத்த பேட்சா ஆர்டர் போனேன் அந்த மாதிரி பேச்சா மொத்தமும் இவங்க கடக்கு ஒப்படைக்கிறது யார்கிட்ட விஷாகன்ட்ட விஷாகன் சங்கீதா மேடம் இவங்க தான் நிர்வாகத்துல மேல் டாப்ல இருக்காங்க இப்ப சிஎம்டிஏல அப்ரூவல் ஆகணும் யாரு சீல் வரும் மேல எம்எஸ் மெம்பர் செக்ரட்டரி அவருடைய இதுவும் பஞ்சாயத்துல யாரு அந்த தலைவருடைய சீல் போட்டு தான் அந்த கீழே பாக்குற அதிகாரிகளோட சீல் போட்டு வருமா அப்ப யாரு ரெகுலர் இரெகுலாரிட்டினா யார் மெம்பர் பார்ட்டியா போட சொல்லுவாங்க கோர்ட்ல மெம்பர் செக்ரட்டரியா போடுங்க முதல்ல அவர் தான் முதல் நிர்வாக அதிகாரி அவரை போடுங்கம்மாங்க இல்லாட்டும் நம்பர் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க அப்படிதான்னு கணக்கு தவிர இப்போ ஒரு என்க்ரோச்மெண்ட்டை ரிமூவ் பண்ண சொல்லி ஒரு ஆர்டர் வந்துச்சுன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆல்டிஓ டிஆர்ஓ எல்லாரையும் போடுவாங்க தாசல் தான் தவிர அத்தனை பேருக்கு ஆர்டர் காப்பி போகுது மார்க் பண்ணி அவங்களும் பார்த்தேன் சேர்க்கணும் இல்லாட்ட நம்பர் ஆகாது அப்படிங்கிற பட்சத்தை தலைமையாக தானே பொறுப்பு இல்லை எப்படி நீங்க தனித்தனியா கேளுங்க சரி தனித்தனியா கேட்டாலும் மொத்தமா கேட்டாலும் ஒரு ரூபா லஞ்சம் வாங்கினாலும் லஞ்சம் லஞ்சம் தானுங்க பொருளாதார குற்றம் குற்றம் தானுங்க அது மொத்தமா விசாரிச்சானே உத்தரவு அந்த டாக்குமெண்ட் எடுத்து விசாரிச்சானே அதுதான் நாங்க சொல்றோம் தனித்தனியாக விசாரிக்கலாமா என்னங்கிறதெல்லாம் இப்போ அந்த மொத்தமாக இந்த டாஸ்மாக் ஆஃபீஸ்லேருந்து எடுத்த தடயங்களை கொண்டு போய் பதிலுரையோட ஒப்படைப்பு வந்த அமலாக்கத்துறையோட வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தை சமர்ப்பிக்கும் போது எல்லாம் இவங்க பேசுகிற பேச்செல்லாம் பொய்ங்கிறது வெளிக்க விழுந்தோம் ஏன்னா ஆல்ரெடி வெளுத்தாச்சு இங்கே அதை பற்றி சொல்றாரு நான் அதை பற்றி பேச மாட்டேன் இந்த வழக்கில் ஏன்னா விசாரணை தடைபடும் எல்லா டாக்குமெண்ட்டும் எங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க சீல்டு கவர்ல போட்டு எங்கள் கையில இருக்கு அதையும் வந்து உச்ச உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு அனுப்பிவிடும் அந்த ரிஜிஸ்ட்ரா இல்லையா பதிவுத்துறை அது உடனே உச்சநீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு அமைச்சிடும் கவர்ல சீல் போட்டு அவங்க கையிலே வந்து உச்ச நீதிமன்ற பதிவுத்துறையிலேயே வந்துடும் கையில அந்த தலையங்கள் அப்ப என்ன பண்ணுவாங்க இது ஒரு மூத்த வழக்கறிஞர் கே எம் ஒரு இறையாண்மையை பத்தி எக்ஸ்பர்ட்டுங்கிறாரு நேற்று அவரோட பேஸ்புக்ல ஒன்று போடுறாருங்க எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது இப்போ கூட்டாட்சி தத்துவத்தை வச்சு அம அமலாக்கத்துறையை நிறுத்தியது அந்த கருத்தில் உச்ச நீதிமன்றம் சேர்ந்து வரவேற்கத்தக்கதுங்கிறாங்க இது கூட்டாட்சி துறைங்கிறது இறையாண்மையான சப்ஜெக்டு கூட்டாட்சிங்கிற பெயரை வச்சு கொள்ளையடிக்கிறத ஆதரிக்கிறீங்களா நீங்கள் பொருளாதார குற்றத்தை ஆதரிக்கிறீங்களா மூத்த வழக்கறிஞரை நான் கேட்டு பதில் போட்டேன் எங்களை போல ஒரு நாட்டுக்கு உயிர் தியாகம் பண்ணவங்களுக்குல இது எவ்வளோ வேதனையான சமாச்சாரம் ஒரு பைசா நாட்டினுடைய பைசா சுரண்டினாலும் குற்றம் குற்றமே அதுக்கு கூட்டாட்சி என்னங்க வேறாது கூட்டாட்சிங்கிறதுக்கும் கொள்ளையடிக்கிறதுக்கும் விளக்கம் தருமா உச்ச நீதிமன்றம் நான் கேட்டிருக்கேன் கூட்டாட்சிக்கு என்னதுக்கு கூட்டாட்சிங்கிறது அப்ப நீங்க ஒத்துக்கிட்டீங்க கூட்டாட்சிங்கிறது மாநில ஆட்சியும் மத்திய ஆட்சியும் சேர்த்து இருக்கணும் இப்ப மாநில ஆட்சி லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் போடுது அந்த காப்பி ஐடிக்கு போய் அமலாக்கத்துறை கூட அமலாக்கத்துறை ஒரு தனி பாடி நீதித்துறையில மத்திய அரசு நீதித்துறையில அப்ப மத்திய அரசனுடைய ஒரு அமைப்பும் ஒன்று மாநில அரசு ஒரு அமைப்பு சேர்ந்து தானே அது வழக்கு எடுத்திருக்கீங்க இப்போ அப்போ அதில் கூட்டாட்சி வந்துருச்சா எதுவும் கூட்டாட்சி எனக்கு எதிராக எப்படி சொல்லுவீங்க மாவட்டத்துறைக்கு தனியாக வந்து பேப்பர் போகுது இவங்க கொடுத்த பேப்பர் தானே போயிருக்கு அப்போ சப்ளையர் யார் டாக்குமெண்ட்டை கொடுத்தது மாநில அரசு அது கொடுத்துட்டு கூட்டாட்சிக்கு எதிராக எப்படி சொல்லுவீங்க அப்போ நீங்கள் ஏன் மாநில அரசு கொடுக்குறீங்க அப்போ ஏன் போகுது காப்பி அங்கே அப்போ என்ன என்ன அர்த்தம் ஊரை எப்படி ஏமாத்திருக்காங்கன்றது மக்களே புரிஞ்சுக்கோங்க இந்த கூட்டாட்சியே இப்போ வேணுங்கிறீங்க மாநில சுயாட்சி வேணும் போராடுறீங்க லெட்டர் போடுறீங்க முன்னுக்கு பின்னா இருக்கு அப்ப குற்றங்களை புரிஞ்ச உங்க ஊழியர்களை காப்பாற்றுவதற்கு கூட்டாட்சி தேவை ஆனால் மாநில ஆட்சி என்று மத்திய அரசனுடைய முன்மொழிக் கொள்கைகளை அமல்படுத்துவதற்கு தயாரா இல்லை நான் அரசியல் பேசல இவங்க எப்படி கையாளறாங்க ஒரு விஷய கையவர்கள இன்னொரு கேள்வி எனக்கு ஆளுநர் விவகாரத்தில் லட்சுமி நாராயணன் ஜி ஆர் சுவாமிநாதன் வந்து இடைக்கால தடை உத்தரவு கொடுத்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க அதை வந்து அவங்களை சாதி ரீதியா வந்து அவங்கள அடையாளப்படுத்தி பேசுறாங்க இது அவங்களுக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பு வந்தா அந்த நீதிபதியை புகழ்ந்து பேசுறாங்க இது எப்படி பாக்குறீங்க இது வந்து எப்படி சொல்றேன்னா அதாவது நீதிபதிகள் அந்த நாற்காலிக கொடுக்க வேண்டிய மரியாதை அது நீதிபதி செய்கிற அது தனி ஆளுக்கு கொடுக்குற மரியாதை கிடையாது இவங்க வந்து அவர் நீதிபதியா அந்த இடத்துல உட்கார்ந்துருக்காரு அவர் எந்த ஜாதி ரீதியாவோ எந்த மதத்து ரீதியாவோ அங்க உட்காரல அவர் தன்னுடைய நீதிபதியா நீதி பரிபாலனை பண்றாரு அவரை போய் இவங்க பேசுறாங்கனாக்க எந்த அளவுக்கு தரைக்குறை இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சாதமா போகாது எந்த நீதிபதி இப்ப இந்த நீதிபதியை சொல்றதுதான் உச்ச நீதிமதி நீதிபதி பேசுவீங்கன்னு சொல்லி எதிர்ப்பாங்க ஏன்னா அவங்க என்பது ஒரு குடும்பம் இப்போ அமலாக்கத்துறையை நீங்கள் செந்தில் பாலாஜி போது ஆளை வச்சு அந்த லேடி ஆபீசர்லாம் அடிச்சாங்க அதனுடைய விளைவு அமலாக்கத்துறை வேகமா போகுது ஏன்னா மற்ற ஊழியர்களும் இப்படிதான் நீங்கள் செய்வீங்க அதாவது அராஜகத்தின் உச்சக்கட்டத்தை கொண்டு அவ அழித்து விடுறாங்க ஆனால் சொன்ன அவர் என்ன சொல்றாரு நான் வெளிநடப்பு செய்வோம் அப்படின்னாரு அப்பதான் லட்சுமி நாராயணன்ங்கிற மிக நீதியரசர் கேட்டது ஓ இது வெளியில் எழுப்பு அப்படி நீதிமன்றத்தில் இருக்கோம்னு திருப்பிக்கிட்டாரு பி எஸ் ராமன் இல்லை இல்லை அப்படி இல்லைன்னு மறுப்பினாரு அப்படின்னா என்ன நினைச்சுக்கிட்டாங்க நீதிமன்றத்தையும் சட்டமன்றம் பாராளுமன்றம் நினைக்கிறாங்க இந்த அளவுக்கு தரக்குறவ இறங்குறாங்க ஒரு தலைமை வழக்கறிஞர்களாட்டும் அந்த மூத்த வழக்கறிஞர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றவங்களாம் இவங்கள மக்களுக்கு எது இந்த ஒரு ஜாதி ரீதியாக ஒரு நீதி அரசரை பேசுவார்களே ஆனால் நீதிமன்றத்திற்கு தனக்கான உரிமைகள் உண்டு தானாகவே அவர்கள் மீது வழக்கு தொடர்பதற்கான நூறு பர்சன்ட் சீஃப் ஜஸ்டிஸ்ட லெட்டர் கொடுத்து வர இருப்பாங்க அப்போ பார் கவுன்சிலில் அவங்களுடைய சம்மன் வந்து வக்கீல் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான இந்த கொடுத்த அதிக அங்கீகாரத்தை ரத்து செய்வதற்கான முகாதாரங்கள் நூறு பெர்சன்ட் வரும் இதுதான் நடக்கும் நீதிபதிகள் மதம் ஜாதி அதை கடந்து நீதி பரிவாரனை பண்ணிட்டு இருக்காங்க இவங்க நீதி ஒரு ஜாதியை வச்சு பேசினாங்க நீதிபதினா கட்டாயமாக சோமோட்டோ கண்டம்ங்கிறது யார் யார் பேசுகிறாங்களோ பாயும் அதுதான் உண்மை அது வந்து காலப்போக்கில் பார்த்துப்பீங்க இப்போ கூட்டாட்சி கொள்ளையர்களை காப்பாற்றுறதுக்கு மாநில சுயாட்சி இந்த ஆட்சியில் உட்காடுறதுக்கு இது என்ன டபுள் கேம் மக்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்களா ஒரு கேம் இல்லை நீங்க எதுக்கு பய அதுதான் கேட்டார் திருமதி நீதி சுவாமிநாதன் எதுக்கு டாஸ்மாக் வந்து இவ்வளவு டாஸ்மாக்ற ஒரு கம்பெனி அதனுடைய ஆட்கள் வந்து பண்ண வேண்டிய அதிகாரிகள் பார்த்துப்பாங்க எதுக்கு தமிழக அரசு இவ்வளவு பிரம்ம பிரயத்தனப்படுகிறது அதுலயே தலையிடுகிறது கேட்டாங்க அப்ப தலையிடும்போது அப்ப அந்த துறை அமைச்சர் துறை அமைச்சருக்கு மேல இருக்கிற முதலமைச்சர் பொறுப்பாளர் ஆவாங்க இதுதான் அங்க பயம் நீங்கள் நான் கேட்குறேன் ஒரு சமன் வந்தால் போய் பாருங்கள் உங்கள் தரப்பு விளக்கத்தை கொடுங்க முடிஞ்சது கதை கே கேஸ் இல்லைன்னா ப்ரொவ்ஸ் பண்ண போறாங்க கேஸ் இருந்து மாரி மீடியாங்க போகிறாங்க நீங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் ரத்து பண்ணி வெளியில் வாங்க எத்தனை அமைச்சர்கள் ரத்து பண்ண போனீங்க திருப்பி அனுப்பிச்சு விட்டாங்கல்ல அது மாதிரி பண்ணுங்கள் அதையே கூடாது கூட்டாட்சி தத்துவம் சொல்லி நிராகரிச்சை பார்த்து செகண்ட் ரவுண்ட் எப்படி பேசுகிறீங்க அப்படின்னா இந்த இப்போ இருக்கிற உச்சநீதிமன்ற உச்ச நீதிமன்ற வழக்கில் முதல் உச்ச நீதிமன்ற வழக்கை பார்க்க தவறியதா உச்ச நீதிமன்றங்கிறது எங்களுக்கு ஒரு கேள்வி தோணுது அந்த கேள்வியெல்லாம் நிராகரிச்சு இங்கே அமைச்சது அதெல்லாம் இங்கே பேசாதீங்க கூட்டா கேட்க அமலாக்கத்துறை உள்ளாத்துக்கு பர்மிஷன் அவங்க தேவையில்லைன்னு அது முடிஞ்சுதா முடிஞ்சதை திருப்பி இங்க எப்படி பேச முடியும் இது யாராவது யோசனை பண்ணி பார்த்தாங்களா வில்சனுக்கு இப்போ ஒரு கேள்வி முதல்ல அந்த கேள்வி தானே எடுத்தீங்க கூட்டாக்கி அமலாக்கத்துறை பர்மிஷன் கேட்கணும் அது நிதாக உச்ச நீதிமன்றம் இப்ப இந்த நீதிபதி நாங்கள் போய் மாற்றி சொல்றோமா இந்த ரெண்டாவது வழக்கில் சொல்றது ஆனால் நேற்றுக்கு கடைசி நாளினால அவசரமா இருந்தது விழாவாக விசாரணை நடத்தும் போது எல்லாமே கொக்கரிக்கு கொப்பர்ல டெம்பரவரி அதாவது நீர் குமிழி மாதிரி அதுதான் நடக்க போகுது முடிவுக்கு வந்துடும் பதினஞ்சு அணிக்கு உச்ச நீதிமன்றம் ஆகும் நீங்கள் நல்லா பாத்துக்கங்க பாலிசியை மாற்றி கொள்கையை மாற்றி செஞ்ச வழக்கில் தான் கேஜரிவால் கவிதா மேடம் இவங்கெல்லாம் மாட்டினாங்க ஆனால் இதையும் தாண்டி பணமே கொள்ளடிக்கப்பட்டிருக்கு மாநிலத்தில் வருவாயே வந்து ஒரு தனியார் நபர்களில் போயிடுச்சு அப்போ உச்சநீதிமன்ற வேடிக்கை பார்க்குமா பார்க்கவே பார்க்காது ஏன்னா அவசரத்தில் போயிருக்காங்க டாக்குமெண்ட்டோட போறச்சு அத்தனை டாக்குமெண்ட் கையில் இருக்கு அமலாக்கத்துறையிலேருந்து பேங்க் அக்கௌண்ட்ஸ் அத்தனை எனக்கு உங்கள்ட்ட ஒரு நூறுரூவா வரும் வந்து முகந்திரத்தை நான் காட்டணும் நீங்களும் பதில் சொல்லணும் அப்படியான வழக்குகளுக்கு எடுத்துருக்காங்க தப்பிக்க முடியாது அமலாக்கத்துறை வரைக்கும் பேங்க் ஸ்டேட்மெண்ட் தான் விசாரணை செய்யும் கூட்டு விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை இது வந்துருக்கு இது வந்துருக்க நோட்டீஸ் இல்லாத இதுதான் நிலவரம் பதினைந்தாந்தேதி ஜூலை பதினைஞ்சாந்தே இந்த கொக்கரிப்பெல்லாம் எங்கே போகிறது பாருங்க நீர் குமிழி படக்குன்னு வெடிச்சிடும் ரொம்ப நாள் நிற்காது பாருங்க